முருக பக்தர் மாநாட்டில் கந்த சஷ்டி கவசம் பாடினார்கள். அதை பாடுவதை பத்தி ஒண்ணுமில்லை. கந்த சஷ்டி கவசம் என்பது முருகனுக்கு உகந்தது, அது எல்லாரும் பாடலாம், பக்தர்கள் எல்லோரும் அவர்களும் சேர்ந்து பாடலாம். அரசியல் பேசுவது என்பது அநாகரீகம்.
வெளி மக்களை வந்து மூளைச்சலவை செய்து பெரிய கலவரத்திற்கு தயாராகி இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த மாநாட்டிலிருந்து தெரியுது.
பக்தர்கள் மாநாடுன்னா பக்தியை மாத்திரம் பேசு, ஆன்மீகத்தை மாத்திரம் பேசுன்னு ஒரு நிபந்தனை விதிச்சு தான் அனுமதியே கொடுக்குறாங்க. ஆனா இவர்கள் கோர்ட்டு உத்தரவையே மீறுறாங்க. மீறி அங்க போய் அரசியல் பேசுறாங்க. திராவிடத்தை அழிப்போங்கிறாங்க, ஆட்சியை பிடிப்போங்கிறாங்க, இந்துக்கள் அனைவரும் வாக்கு வங்கிகளாக ஒன்று சேரணும்னு சொல்றாங்க. அப்ப உங்க மாநாடு நோக்கம் என்ன? முருகனுடைய புகழ் பாடுவது, முருகனுடைய பக்தியை போற்றுவது, கந்த சஷ்டி பாடுவது. கந்த சஷ்டி பாடிட்டு அடுத்த சில நிமிடங்கள்ல ஆட்சி அகற்றுவோம், வாக்கு வங்கியை ஒன்று சேருங்க, திராவிடத்தை அழிப்போம், பெரியாரா அண்ணாவை எல்லாத்தையும் இழிவுபடுத்துறாங்க. அப்ப இவங்க எதற்காக மாநாடு நடத்துனாங்கன்றது அம்பலமாயிருச்சு.
பவன் கல்யாண் அவர்கள் ஒரு பேச்சு பேசும்பொழுது அவர் என்ன சொல்கிறார்கள்? இப்போது எல்லாம் பெருச்சாளிகள், ஆனால் பாம்பை கண்டால் ஓடிவிடும் அந்த எலிகள் எல்லாம். பாம்பு என்று சொல்லும்போது நாகப்பாம்பை கண்டால் எலிகள் எல்லாம் ஓடிவிடும் என்பார். எலிகள் சொல்வது அது யாரை சொல்றாரு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை சொல்றாரா? அப்ப இவர் நாகப்பாம்பா? இல்ல இவர் சொல்லக்கூடிய நாகப்பாம்பு மோடியா, அமித்ஷாவா, அல்லது நயினார் நாகேந்திரனா?
annamalai என்ன சொல்றாருன்னா, இங்க வந்து இங்க வரக்கூடிய குழந்தைகள், கல்விக்கு வரக்கூடிய குழந்தைகள், படிக்க வரக்கூடிய குழந்தைகள் திண்ணீர் வச்சுக்கலாம், உத்தராட்ச போடலான்றாரு. எல்லா மதமும் ஒண்ணுதான்றீல, எல்லாருமே இந்துன்னு சொல்றீங்களா? அப்ப எல்லா குழந்தைகளுக்கும் சமம் இல்லாம ஒரு பாரபட்சம் இல்லாம நீ பூநூல் போட்டு கொடுவியா?
இதை இந்து நாடாக அறிவிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்படுகின்ற இந்த மத வெறியர்கள் மீது, மதவாத கும்பல் மீது.
அதாவது மதுரையில வந்து கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து முருக பக்தர்கள் மாநாடு என்று சொல்லி இந்து முன்னணி, ஆர் எஸ் எஸ், பிஜேபியினர் சேர்ந்து நடத்தினாங்க. அதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் எக்காரணத்தை கொண்டும் ஒரு ஆன்மீக மாநாட்டில் அரசியல் என்பது யாரும் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவையும் இட்டிருந்துச்சு. அதே நேரத்தில் தமிழ்நாடு காவல்துறை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு நிபந்தனைகளோடு அந்த மாநாடு நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்திருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு நாங்கள் வந்து மதுரை மாநகரத்தினுடைய காவல் ஆணையாளரை சந்தித்து இந்த மாநாட்டில் ஆன்மீகம் என்பது நடக்கவில்லை, முழுவதுமாக அரசியல் பிரச்சாரமாக தான் நடந்திருக்கிறது. அதில் அண்ணாமலையிலிருந்து நயினார் நாகேந்திரனிலிருந்து பவன் கல்யாண் வரை அனைவரும் அரசியலைத்தான் பேசியிருக்கிறார்கள். பவன் கல்யாண் அவர்கள் ஒரு பேச்சு பேசும்பொழுது அவர் என்ன சொல்கிறார்கள்? இருப்பது எல்லாம் பெருச்சாளிகள், ஆனால் பாம்பை கண்டால் ஓடிவிடும் அந்த எலிகள் எல்லாம் அப்படி என்று சொல்கிறார். பாம்பு என்று சொல்லும்போது நாகப்பாம்பை கண்டால் எலிகள் எல்லாம் ஓடிவிடும் என்பார். எலிகள் சொல்வது அது யாரை சொல்றாரு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை சொல்றாரா அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினைக்க வேண்டியது. அப்ப இவர் நாகப்பாம்பா? இல்ல இவர் சொல்லக்கூடிய நாகப்பாம்பு மோடியா, அமித்ஷாவா, அல்லது நயினார் நாகேந்திரனா என்பதெல்லாம் தெரியவில்லை. இப்படி முருக பக்தர் மாநாட்டில் கந்த சஷ்டி கவசம் பாடினார்கள். அதை பாடுவதை பத்தி ஒண்ணுமில்லை. கந்த சஷ்டி கவசம் என்பது முருகனுக்கு உகந்தது, அது எல்லாரும் பாடலாம், பக்தர்கள் எல்லோரும் அவர்களும் சேர்ந்து பாடலாம். ஆனால் கந்த சஷ்டி கவசம் பாடியதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் அரசியல் பேசுவது என்பது அநாகரீகம் ஆன்மீக மாநாட்டில் என்பதைத்தான் அதற்கு வந்து தமிழ்நாடு காவல்துறையும் மாநகர் காவல்துறையும் அதே நேரத்தில் உயர்நீதிமன்றமும் கண்டிப்பாக இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். கோர்ட்டு அவமதிப்பு வழக்கும் இவர்கள் மீது பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக நாங்கள் இங்கே வந்து இப்பொழுது மதுரை மாநகர் ஆணையாளர் அவர்களை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். அவர்களும் உரிய நடவடிக்கை எடுப்பதாக சொல்லி உள்ளார்கள்.
அவங்க நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
எடுக்காத பட்சத்தில் மதுரையில் இருக்கக்கூடிய மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு சார்பில் அடுத்தடுத்து ஆலோசனை நடத்தப்பட்டு பல்வேறு போராட்டங்களை நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன்.
அண்ணாமலை அவர்கள் வந்து கைது செய்யப்படணுன்ற மாதிரியான ஒரு மனு வந்து புகார் மனு கொடுத்துருக்கீங்க, ஏன் எதனால?
அதாவது முருக பக்தர்கள் மாநாடு நடத்துறாங்க. பேர் வந்து முருக பக்தர்கள் மாநாடு. எல்லாரும் பக்தி பரவசத்தோட வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அப்போ மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்புல இருந்து அந்த மாநாட்டையே தடை செய்யக்கோரி நாங்கள் ஆட்சேபனை பண்றோம். ஏன் பண்றோம்னா, பிஜேபியினுடைய வரலாறு இது மாதிரியான மாநாடுகளை நடத்தி அந்த மாநிலத்தை கலவர பூமியாக ஆக்கி அதன் மூலம் ஆதாயம் தேடுவது, இதுதான் பிஜேபியினுடைய வரலாறு. அதனால அந்த மாநாடை நாங்கள் தடை செய்யணும்னு கோரிக்கை வைக்கிறோம். கோர்ட்டுக்கு போறாங்க, கோர்ட்ல ஒரு நிபந்தனை விதிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நீ அரசியல் பேசக்கூடாது, பக்தர்கள் மாநாடுன்னா பக்தியை மாத்திரம் பேசு, ஆன்மீகத்தை மாத்திரம் பேசுன்னு ஒரு நிபந்தனை விதிச்சு தான் அனுமதியே கொடுக்குறாங்க. ஆனா இவர்கள் கோர்ட்டு உத்தரவையே மீறுறாங்க. மீறி அங்க போய் அரசியல் பேசுறாங்க. திராவிடத்தை அழிப்போங்கிறாங்க, ஆட்சியை பிடிப்போங்கிறாங்க, இந்துக்கள் அனைவரும் வாக்கு வங்கிகளாக ஒன்று சேரணும்னு சொல்றாங்க. அப்போ உங்க மாநாடு நோக்கம் என்ன? முருகனுடைய புகழ் பாடுவது, முருகனுடைய பக்தியை போற்றுவது, கந்த சஷ்டி பாடுவது. கந்த சஷ்டி பாடிட்டு அடுத்த சில நிமிடங்கள்ல ஆட்சி அகற்றுவோம், வாக்கு வங்கியை ஒன்று சேருங்க, திராவிடத்தை அழிப்போம், பெரியாரா அண்ணாவை எல்லாத்தையும் இழிவுபடுத்துறாங்க. அப்ப இவங்க எதற்காக மாநாடு நடத்துனாங்கன்றது அம்பலமாயிருச்சு. அதனாலதான் சொல்றோம், இந்த மாதிரி கோர்ட்டு உத்தரவை மீறி இருக்கிறாங்க, கோர்ட்டு அவமதிச்சிருக்கிறாங்க. அதனால அண்ணாமலை உட்பட அந்த தலைவர்களை நீதிமன்றம் தானாக முன் வந்து வழக்கு பதிந்து அவர்களை கைது செய்ய வேண்டும். இது மாதிரியான மாநாடுகளுக்கு இனிமேல் தமிழ்நாட்டில் அனுமதி கொடுக்கக்கூடாது. தமிழ்நாட்டை கலவர கலவர பூமியாக ஆக்க மத நல்லிணக்க கூட்டமைப்பு ஒருபோதும் அனுமதிக்காது. எங்களுடைய போராட்டத்தை தொடர்வோம்.
இன்னைக்கு வந்து கமிஷனர் அலுவலர் வந்திருக்கீங்க, என்ன சொன்னாங்க அவங்க?
உரிய நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. மனு கொடுத்துருக்கோம்.
நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
மனு நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல மக்களை திரட்டி போராடுவோம். இந்த பூமியை கலவர பூமியை ஆக்கிறதுக்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். தொடர்ச்சியாக போராடுவோம். நடவடிக்கை எடுக்கலைன்னா போராடுவோம். திரும்ப நாங்கள் கோர்ட்டுக்கு போவோம்.
இஸ்லாமியர்கள் மீதும் கிறிஸ்தவர்கள் மீதும் அப்பட்டமாக அவர்கள் வந்து ஆந்திராவுடைய துணை முதல்வர் பவன் கல்யாண் வந்து பேசியிருக்கிறாரு. அது அனைத்து ஊடகங்களிலுமே வெளியாயிருக்குது. நீங்க வந்து அதே போல பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் விஷயமா வந்து மதுரை நீதிமன்றத்தில் துவங்கி லண்டன் பிரிவி கவுன்சில் வரைக்கும் பேசப்பட்டு அதன் பிறகும் சில பல வழக்குகள் நடந்து இதுவரைக்கும் வந்து நீதிமன்றம் வாயிலாக முடித்து வைக்கப்பட்ட ஒரு வழக்கு இது. அது வந்து முழு முழுவதுமாக எல்லை பிரச்சனையிலிருந்து உரிமை பிரச்சனை வரைக்கும் அனைத்தும் முடிக்கப்பட்ட ஒரு வழக்கை மீண்டும் வந்து அந்த நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு மாறாக அது வந்து முருகனுக்கு சொந்தம் தீர்ப்பு வந்துருச்சுன்னு சொல்லி பொய்யை பொய் பரப்புரைகளை நிகழ்த்தி மக்கள் மத்தியில வன்மத்தை ஏற்படுத்துறாங்க. ஏன்னா மக்கள்கிட்ட வந்து ஒரு பக்தியின் பேராலோ ஆன்மீகத்தின் பேராலோ ஒரு பொய்யை சொல்லும் போது அது இலகுவா பற்றி கொள்ளும். அப்ப அவங்க அங்கே ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேரை திரட்டி வச்சு இது மாதிரியான நீதிமன்ற தீர்ப்புகளையே வந்து அவங்க பொய் என்ற சித்தரித்து அவங்க தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. அதாவது அந்த தீ தீர்ப்பு நகல்கள்லாம் நம்ம முன்னாடி ஆவணங்களா அனைத்து ஊடகத்திலையும் வந்துகிட்டு இருக்கு. நம்ம இணையத்துல தேடினோம்னா பிரிவு கவுன்சிலுடைய தீர்ப்பெல்லாம் இருக்குது. அப்ப இப்படி தீர்ப்புகள் இருக்கும் பொழுது அவர்கள் வந்து முருகன் மலைன்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்கன்னு ஒரு பச்சை பொய்ய புழுகி ஒரு கலவரத்துக்கு வித்திடுறாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய பேச்செல்லாம் வந்து நேரலையில ஒளிபரப்பு செய்யப்பட்டிருக்கு. இதுக்காக வந்து கட்டாயம் ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி தான் நம்ம வந்து புகார் மனு கொடுத்துருக்கிறோம். நாங்கள் தொடர்ந்து வந்து சட்டத்தையும் ஆட்சியும் நீதிமன்றத்தையும் நாங்கள் நம்புகிறோம். தொடர்ச்சியாக அவர்கள் நீதிமன்றத்துக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறி கொண்டே இருக்கிறார்கள். ஹெச் ராஜான்றவங்களாம் வந்து நீதிமன்றத்தை மிக அவமரியாதையாக பேசிவிட்டு உடனே ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுத்த உடனே நீதிபதிகள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். இதை போன்று ஒரு சாமானிய மக்கள் நீதிமன்றத்தை அவதூறான வார்த்தைகளில் பேசிட்டு மன்னிப்பு கேட்டால் அந்த மன்னிப்பு அந்த நீதிபதிகள் ஏற்றுக்கொள்வார்களாங்கிற ஆயிரக்கணக்கான கேள்விதான் எங்களை போன்ற மக்கள்கிட்ட எஞ்சி நிற்கிது.
இல்ல, இந்த இதுல குறிப்பா வந்து என்னென்ன இதெல்லாம் முக்கியமான ஒரு சாராம்சமா சொல்லியிருக்கீங்க?
அதுல அவங்க முக்கியமா சாராம்சம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அவர்கள் வந்து முதல் தீர்மானமாக திருப்பரங்குன்ற மலையில நாங்கள் வந்து கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் என்று சொல்லக்கூடிய இடம் தர்காவுக்கு சொந்தமான இடம். அது நீதிமன்றத்தால் முடிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் வந்து கமிஷன் அமைக்கப்பட்டு நீதிமன்றத்தால் வந்து எல்லைகள் பிரிக்கப்பட்டு யாருக்கு எந்த இடம்னு சொன்ன இடத்துல அந்த தர்காவுடைய கொடிக்கம்பு இருக்கிற இடத்துல போய் நாங்கள் வந்து தீபம் ஏற்றுவோம் என்று முதல் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. அப்ப அந்த தீர்மானத்தோடைய நோக்கம் என்னன்னா, இப்படித்தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறுல பாபர் மசூதி நாங்கள் கரை சேவை செய்ய போறோம் அப்படின்னு சொன்ன கும்பல் தான் அது. அந்த நாங்கள் பாபர் மசூதி கட்டிடத்துக்கு எந்த ஒரு பங்கத்தை விளைவித்து விட மாட்டோம் உச்ச நீதிமன்றத்துக்கு வாக்குறுதி கொடுத்த அந்த கலவர கும்பல் தான் இன்னைக்கு வந்து இப்படி நாங்க வந்து தீபம் ஏற்ற போறோம்னு சொல்லியிருக்கு. அப்ப அவ தீபம் ஏற்ற போற அந்த கலவர கும்பல் வந்து அங்கே தீபம் தான் ஏற்ற போதா அந்த தர்காவை இடிக்க போகுதாங்கிற நம்மகிட்ட வந்து கேள்வி இருக்கு. ஏன்னா அவங்களுடைய கடந்த கால வரலாறு தான் ஒரு அவங்கள வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். அப்போ வந்து அவர்கள் அந்த தர்காவை ஏற்கனவே வந்து கடந்த பிப்ரவரி நாலாம் தேதி ஆர்ப்பாட்டத்தில் ரீலொக்கேட் தர்கான்னு ஹெச் ராஜாங்கிறவன் பேசியிருக்கேன், அந்த வெறிநாய் வந்து குலைச்சிட்டு போயிருக்குது. அப்ப அதை எல்லாத்தையும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது வருகின்ற கார்த்திகை திருநாள் என்று அந்த தர்காவை இடித்து விட அவர்கள் நாள் குறித்து விட்டார்கள் என்பதுதான் நேற்றைய மாநாட்டில் நம்ம பார்க்க வேண்டிய செய்தியா இருக்கும்.
அவங்க சொல்லாம சொல்லியிருக்காங்க சொல்றீங்களா?
ஆஹ் வந்து ஆரம்பத்திலே தடுத்து அவர்கள் இதை தொடர்ந்து பரப்புரையாக்கி அந்த கார்த்திகை திருநாள் என்று அவர்கள் அங்கே திருப்பரங்குன்றத்தில் வெளியூரிலிருந்து குண்டர்களை இறக்கி இதை இடிக்க முயற்சி செய்கிறத வந்து தடுக்கணும். அதுக்கான எதிர்வினை ஆற்றணும்னா நம்ம நீதிமன்றம் கொடுத்த உத்தரவின் அடிப்படையில் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த பிப்ரவரி நாலாம் தேதி ஆர்ப்பாட்டத்தில் ஹெச் ராஜா பேசியதுக்கு வழக்கு பதிவு மட்டுமே இந்த காவல்துறை செய்திருக்கிறது. அந்த வழக்கு பதிவின் அடிப்படையில் அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து சீனிவாசன், ராம சீனிவாசன் போன்றவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் அவருடைய வந்து அடக்க முடியும். இல்லைன்னா அவர்கள் இன்னும் அதிகமாக போய்விடுவார்கள். தமிழக அமைதியாக இருக்கிற தமிழகத்தையும் கலவரக்காடாக மாற்றிடுவார் என்ற அச்சம் எல்லா மக்கள் மத்தியிலும் இருக்கு. நேற்றைய தினம் மாநாட்டிலோட பார்த்தீங்கன்னா மதுரை மக்கள் குறிப்பாக எந்த திருப்பரங்குன்றத்தை மையமாக வைத்து இந்த மாநாடு நடத்தினார்களோ அந்த திருப்பரங்குன்றத்தை சேர்ந்த யாருமோ மதுரையை சேர்ந்த யாருமோ எந்த மக்களுமோ பங்கேற்கவில்லை. அப்ப இதுல வந்து இந்த மக்கள் நாங்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கா எங்களுக்கு வந்து இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கும் திரு குறிப்பாக திருப்பரங்குன்ற மக்களுக்கும் அங்கு உள்ள நிலவரங்களும் அங்குள்ள நடைமுறைகளும் நன்றாக தெரிந்திருக்கிறது. ஆனால் இதை வைத்து வெளியில் வந்து நச்சு பிரச்சாரங்களை பரப்புரைகளை செய்து வெளியூர் மக்களை வந்து மூளைச்சலவை செய்து பெரிய கலவரத்திற்கு தயாராகி இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த மாநாட்டிலிருந்து தெரியுது. இந்த உள்ளூர் மக்கள் பங்கேற்காததில் இருந்த இவர்களுடைய செயல் திட்டம் வந்து மக்களுக்கு நன்றாக புரிய முடிகிறது.
அதாவது பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி முருகபக்தர் மாநாடுன்ற பேரில் வந்து ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. இங்கே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏழைகளின் கடைசி ஆயுதம் நீதிமன்றம். இப்போ நீதிமன்றம் ஒரு உத்தரவு தருது. அந்த மாநாட்டுக்கு உத்தரவு தரும்போது என்ன சொல்லுதுன்னா, வேற்று மதத்தை இழிவுபடுத்தி பேசுவதோ அரசியல் பேசுவதோ கூடாது என்று ஒரு உத்தரவு தராங்க. அந்த உத்தரவையும் மீறி அங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள். அப்படியே அரசியல் பேசக்கூடாதுன்னு சொன்னா அரசியல்வாதியை கூட்டு வந்து அவங்க என்ன பண்ண முடியும்? அவங்க என்ன பேச முடியும்? அரசியல் தான் பேசுறாங்க. இது நீதிமன்றத்தை அவமதிக்குமான ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி ஹெச் ராஜா பேசினாரு, ஹைகோர்ட்டாவது மயிரானாரு, அவரை கைது செய்யல, எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. அதனுடைய வழிபாடுகளும் அதனுடைய விழிப்புணர்வு தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உட்காந்து அவர் அரசியல் பேசுறாரு. இப்போ அண்ணாமலை பேசுறாரு. அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இங்க வந்து இங்க வரக்கூடிய குழந்தைகள், கல்விக்கு வரக்கூடிய குழந்தைகள், படிக்க வரக்கூடிய குழந்தைகள் திண்ணீர் வச்சுக்கலாம், உத்தராஜ போடலான்றாரு. நாங்க வந்து மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பாக ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறோம் அண்ணாமலைய, எல்லா குழந்தைகளுக்கும் நீ பூநூல் போட்டு விட முடியுமா? எல்லா குழந்தைகளும் பூநூல் போட்டு விடுவியா? எல்லா மதமும் ஒண்ணுதான்றீல, எல்லாருமே இந்துன்னு சொல்றீங்களா? அப்ப எல்லா குழந்தைகளுக்கும் சமம் இல்லாம ஒரு பாரபட்சம் இல்லாம நீ பூநூல் போட்டு விடுவியா? விட முடியாது. ஏன்னா உனக்கு வந்து அந்த ஏற்றத்தாழ்வு இருக்குன்றத நாங்க சொல்றோம். ஒரு பிஞ்சு மனசுல நஞ்ச விதைக்கிறது போல இந்த குழந்தைகள் இஸ்லாமியர் குழந்தைகள், இந்த குழந்தைகள் கிறிஸ்தவ குழந்தைகள் என்ற அந்த பிரிவினை இருக்கக்கூடாது. கல்வி என்பதும் கல்விக்கூடங்கள் என்பதும் ஒரு பொதுமையானது. அங்க எந்த வேற்றுப்பாடும் இல்லாம குழந்தைகள் வளரணும் என்பதற்காகத்தான் நாங்க வந்து இதை ஒரு பெரிய குற்றச்சாட்டாவே சொல்றோம். இதை வழக்கு பதிவு செய்யணும். இது தொடர்ச்சியா வழக்கு பதிவு செய்தா கூட யாரையும் கைது செய்யறது கிடையாது. அதனுடைய வழிபாடுகள் தான் அவங்க மீண்டும் மீண்டும் அதை செய்யறாங்க. இப்ப மீண்டும் வந்து ஒரு தீர்மானம் ஒன்று போடுறாங்க. அந்த மாநாட்டுல தீர்மானம் ஒன்று போடுறாங்க. என்ன தீர்மானம்னா, அங்க வந்து நாங்க தீபம் ஏத்துவோன்றாங்க. அப்ப தீபம் ஏத்துவது அங்க எங்க ஏத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த மசூதி இருக்கக்கூடிய அந்த சிக்கந்தர் மசூதின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல தான் அந்த தீபம் இருக்கு. இது மிகப்பெரிய ஒரு கலவரத்துக்கான ஒரு வழித்தடம், அவங்க வைக்கிற ஒரு அடிக்கல்லாக தான் நாங்கள் பார்க்குறோம். மதுரை மக்கள் வந்து பெரிய அச்சத்துல தான் இன்னைக்கு நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா இவங்க அப்படித்தான் மதத்தை வச்சு அரசியல் பண்ணி கலவரம் பண்ணணுன்ற நோக்கத்தோட வரக்கூடிய இவர்கள் கண்டிப்பாக கலவரம் செய்வாங்கன்னு நாங்கள் இதை வந்து முழுமையாக ஏற்றுக்கிட்டு தான் இன்னைக்கு வந்து கமிஷனருக்கு வந்து நாங்கள் ஒரு புகார் கொடுத்துருக்கோம். இவங்க வந்து அரசியல் பேசியிருக்காங்க, நாங்கள் எல்லாமே ஆதாரத்தோட இங்கே கமிஷனர்கிட்ட கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நாங்கள் மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு சார்பாக எதிர்பார்க்குறோம்.
இப்ப நீங்க வந்து அந்த மாநாட்டு திடல் பக்கத்துல தான் உங்களுடைய ஊரு இருக்கிறது. மாநாட்டுக்கு எந்த மாதிரியான வரவேற்பு இருந்துச்சுங்க சார்?
மதுரையிலேருந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அங்கே வந்து கலை நிகழ்ச்சி வைக்கிறதாகவும் முருகன்ற ஒரு பேர் அது எல்லா குடும்பத்திலும் இருக்கு. இப்போ நான் கடவுள் மறுப்பாளர் இருந்தாலும் என்னுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அம்மா எல்லாருமே வழிபடக்கூடியவங்க முருகன். முருகன் தமிழ் கடவுள். ஆனால் அந்த கடவுள் பேரை சொல்லி இவங்க அரசியல் பண்றாங்க. அவங்க வர வைத்தது, மக்களை வர வைத்தது முருகன்ற பேரை சொல்லி. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அரசியல் தான் பேசுறாங்க, நச்ச கக்குறாங்க. இது வந்து ஒரு வெறுப்பு அரசியல், இஸ்லாமியருக்கு நம்ம எதிரானவங்கன்றாங்க. இதை விட குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த பிரமுகரும் மேலே உட்காந்துருக்காங்க. இங்க வந்து சுயமரியாதை இயக்கம் என்று ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. அந்த சுயமரியாதை இயக்கத்தில இருந்து திராவிட கட்சி வந்தது. திராவிட கட்சியிலிருந்து பிரிஞ்சு அண்ணா திராவிட கட்சி வந்தது. ஆனா முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா சுயமரியாதை இழந்து அவங்க அங்க இருக்கக்கூடிய தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி பேசுறாங்க. அதை கை தொட்டி சிரிச்சுக்கிட்டு கவனிச்சுக்கிட்டு இருக்கிற அதிமுக காரங்களை பார்க்கணும். இங்க இருக்கிற அதிமுகவுடைய தொண்டர்கள் இது என்ன மனநிலையில இருக்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கணும். அவங்க இதை ஏத்துக்குருவாங்களா? இன்னைக்கு இருக்கிற இந்த அரசியல்வாதிகள் பண்ற அரசியலை இங்க இருக்கிற அடிப்படை தொண்டன் எம்ஜிஆரை சம்பந்தவன் ஜெயலலிதாவை சம்பந்தவன் ஏத்துக்குருவானா? இது என்ன ஒரு கோட்பாடுன்னே தெரியல. அந்த அந்த பொறுப்பாளர்களை வந்து நம்ம வன்மையா கண்டிக்கணும். ஏன்னா பெரியாரை உட்கார வச்சுக்கிட்டு நீங்க பேசும்போது அதிமுக வந்து என்ன ஒரு மனநிலையில இருக்காங்கன்னே தெரியல. அந்த கட்சி ஒரு புகைப்படம் பார்த்துருப்பீங்க, ஆடு வந்து இலைய மேயிற மாதிரி. இன்னைக்கு அதுதான் நடைமுறையில இருக்கு. அதிமுக இரட்டை இலைய ஆடு மேயிற மாதிரியான ஒரு புகைப்படம் வந்துச்சு. அன்னைக்கு கொந்தளிச்சாங்க அதிமுக, எடப்பாடி கொந்தளிச்சாரு, எப்படி ஒரு புகைப்படத்தை போட்டிருக்காங்க என்னன்னு. ஆனா இன்னைக்கு அதுதான் நடக்குது. இன்னைக்கு அதான் நடக்குது. ஆடு இலைய மேய்ஞ்சிருச்சுல, இன்னைக்கு அதான் நடக்குது. மேடையில உட்காந்து உங்களை வந்து பேசுறாங்க, பெரியார பேசுறாங்க. நீங்க எந்த வழியில வந்தீங்களோ, அந்த இயக்கம் எதற்காக ஆரம்பிச்சீங்களோ அதற்கான எந்த கோட்பாடும் இல்லாம பெரியாரை இழிவுபடுத்தி பேசுற மேடையில உங்களால உட்கார முடியுது அப்படின்னா இதை எந்த மாதிரியான இதுல எடுத்துக்கிறது? நீங்க கேட்டது போல பாத்தீங்கன்னா மதுரையை சுத்தி இருக்க என்னுடைய பகுதி பக்கத்துல தான், ஆனா யாருமே போகல. எதை மையப்படுத்தி திருப்பரங்குன்றத்துல இருந்து பண்றாங்களோ அந்த திருப்பரங்குன்ற மக்கள் யாருமே வரல. வந்திருந்த அனைத்து பேருமே வெளியூருக்காரங்க. நீங்க இந்தியா வந்தா தானே தடுப்பீங்க, நாங்க இந்திக்காரனை கொண்டு வந்துடுறோம்னு தமிழ்நாட்டுல கொண்டு வந்த இந்திக்காரன் பூரா அங்க வந்து உட்காந்துட்டான். இன்னைக்கு முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா மேற்கு மாவட்டத்தில் சொல்லக்கூடிய திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த பக்கம் இருந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்திக்காரங்களை பூரா கொண்டு வந்து மகாலில் சாப்பாடை போட்டு அடைச்சு மாநாட்டில் உட்கார வச்சிட்டான். மதுரையிலிருந்து யாருமே போகலை, எந்த மக்களும் போகலை. இது திட்டமிட்டே வெளியிலிருந்து கொண்டு வரப்பட்டதுன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இது மாதிரியான தொடர் ஒரு பதற்றமான சூழல்லாம் தனியன்மா என்ன சார் பண்ணலாம்?
நீங்க கண்டிப்பான முறையில் அண்ணாமலையும் ஹெச் ராஜாவும் கைது செஞ்சு சிறையில் அடைக்காம இது ஓயவே ஓயாது. இந்த பிளவு பேச்சு இருந்துட்டார்கள், இவங்க நச்ச கக்கிட்டு தான் இருப்பாங்க.
இது இஸ்லாமியர்களை வந்து மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்குறது தான். இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இடையில கூட பார்த்தீங்கன்னா ஆதி நான் பேசுறாரு, தொப்பி போட்டிருந்தாங்க, புல்லா வச்சிருந்தாங்க, தாடி வச்சிருந்தாங்கன்னு. இந்த மாதிரியான வெறுப்பு அரசியலை பேசுறதுக்கு இவங்களை கைது செஞ்சு சிறையில் அடைக்கணும். இது செய்யவே மாட்றாங்க. மாநில காவல்துறை என்ன பண்றாங்கன்னே தெரியல. மத்திய துறையிலிருந்து வரக்கூடிய இவங்களுடைய அந்த கட்டுப்பாட்டுக்கு தான் இருக்காங்களே தவிர மாநில கட்டுப்பாட்டுக்குள்ள இங்க இருக்கிற காவல்துறைகள் இல்லைன்னு தான் நாங்கள் கருதுறோம்.
மதுரை வந்து மதச்சார்பின்மைக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் எடுத்துக்காட்டானது. இந்திய அளவில் வந்துட்டு கோயில் நகரமான மதுரை அப்படின்னு சொல்லி பேர் எடுத்த ஒரு மாவட்டத்தில் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந் பெரும்பான்மை இந்துக்களும் மாமே மச்சான்னு சொல்லி உறவு முறை கொண்டாடக்கூடிய அளவிற்கு இங்கே வந்து ஒரு மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய மாவட்டம் மதுரை மாவட்டம். அதில் ஒரே மலையில் திரு திரு திருப்பரங்குன்றம் மலையில் முருகன் கோயிலும் அறுபடை வீடுகளில் ஒன்றான முருகன் கோயிலும் அதனுடைய மலையில் வந்து உச்சியில் சிக்கந்தர் தர்காவும் வந்து இடம்பெற்றிருக்கிறது வந்துட்டு இந்தியாவுக்கே வந்துட்டு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய அளவுக்கு இரண்டு வழிபாட்டுகள் அது தொடர்ந்து நடைமுறையில் இருக்குது. அழகாக வந்து அவரவர் அவரவர் வழிபாட்டை கடைபிடிக்கிறாங்க. குறிப்பாக வந்துட்டு சிக்கந்தர் தர்காவுக்கு இந்துக்கள் போகிறதும், திருப்பரங்குன்றம் முருகன் திருவிழாக்களில் இஸ்லாமியர்கள் வந்துட்டு பங்கெடுத்து வரக்கூடிய மக்களுக்கு வந்து நீர்மோர் வழங்குறதும் இப்படி அருமையான நிகழ்வுகள்லாம் வந்துட்டு அங்கே அதை சுற்றி நடந்துகிட்டு இருக்கும். ஆனால் இதை பொறுக்காத ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் பிஜேபி கும்பல் எப்படி வந்துட்டு உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தியை மையமாக வைத்து அங்கே ராமர் கோயிலை மையமாக வைத்து அரசியல் செய்து ஆட்சி அமைத்தார்களோ, கேரளாவில் எப்படி ஐயப்பன் கோயிலை வந்து மையமாக வைத்து அரசியல் செய்கிறார்களோ, ஒரிசாவில் எப்படி பூரி ஜெகநாத் ஆலயத்தை மையமாக வைத்து அரசியல் செய்கிறார்களோ, பஞ்சாப்ல இது மகாராஷ்டிராவில் வந்துட்டு விநாயகரை மையமாக வைத்து அரசியல் செய்கிறார்களோ, மேற்கு வங்காளத்தில் காளியை மையமாக வைத்து அரசியல் செய்கிறார்களோ, அதே போல் தமிழ்நாட்டில் தமிழ் கடவுளான முருகனுடைய பெயரை மையமாக வைத்து அரசியல் காய் நகர்த்தி எப்படியாவது இங்கே அரசியல் ஆதாயம் தேடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தொடர்ந்து திட்டமிட்டு உண்மைக்கு மாறான செய்திகளை இந்த மதவாத கும்பல் பரப்பிட்டு வர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்தில் வெள்ளைக்காரர்கள் காலகட்டத்தில் பிரிவி கவுன்சில் வந்துட்டு அப்போவே இது வழிபாட்டு தலங்கள் யாருக்கு உரிமையானது அப்படின்னு சொல்லி வழக்கு நடந்து சிக்கந்தர் தர்காவுக்கு என்ன இடங்கள், கந்தர் மலைக்கு எவ்வளவு இடங்கள், யார் யார் எந்தெந்த இடத்துல வழிபாடு நடத்தலாம்னு சொல்லி முடிவு செய்து அதற்கு பிறகு பிரி மேல்முறையீடு பிரிவி கவுன்சிலில் நடந்து அங்கேயும் வந்துட்டு அங்கே உத்தரவு பெறப்பட்டு அதற்கு பிறகு சுதந்திர இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு காலகட்டத்தில் இங்கே மதுரை மாவட்ட நீதிமன்றத்திலையும் அது சம்பந்தமாக வழக்குகள் நடந்து அவரவர்களுக்கு உரிய இடங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டு இன்று வரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் அதை சுற்றி இருக்கக்கூடிய தேவாலயங்களும் சரி, அங்கே இருக்கக்கூடிய மசூதிகளும் சரி, அங்கே இருக்கக்கூடிய மற்ற இந்து கடவுள்களும் சரி, எந்த எல்லா கோயில்களிலும் அன்றாடம் நிகழக்கூடிய வழிபாட்டு உரிமை நட சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லாத நேரத்தில் இந்த மதவாத கும்பல் வேண்டுமென்றே கந்தர் மலை எங்களுக்குரியது, இங்கே வந்துட்டு சிக்கந்தர் மலையை வந்து அபகரிச்சுக்கிட்டாங்க, இஸ்லாமியர்கள் அபகரிச்சுக்கிட்டாங்கன்றது போல வெளிப்படையாக அவதூறு செய்தியை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே பெறப்பட்ட உத்தரவை பொய்யாக வந்துட்டு இங்கே வந்துட்டு மக்கள் மத்தியில் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கண்டிச்சு தான் வந்துட்டு மதுரை மக்களுடைய அமைதியை நிலைநாட்ட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோட நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம், மக்கள் கலை இலக்கிய கழகம், முற்போக்கு சக்திகள் எல்லாரும் சேர்ந்து வந்து மதச்சார்பின்மையை பாதுகாக்கணும், மதச்சார்பின்மை மரபை பாதுகாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட மதுரையில் வந்துட்டு மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்புன்ற கூட்டமைப்பு உருவாக்கி தொடர்ந்து இந்த மதவாத கும்பல் கொடுக்கின்ற அந்த பொய்யான பிரச்சாரங்களை முறியடிக்கும் விதமாகவும் அந்த கும்பல் மீது உரிய சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியும், குறிப்பாக இந்த மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தும் ரீதியாக இங்கே கட்டமைக்க நினைக்கின்ற முருக பக்தர்கள் மாநாடு என்கின்ற பெயரிலே இங்கே எடுக்கக்கூடிய அரசியல் நடவடிக்கையை தடுக்க வேண்டும்னு சொல்லியும் நாங்கள் பலமுறை மா மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் தமிழக முதல்வரிடமும் டிஜிபியிடமும் மாவட்ட காவல் ஆணையாளரிடமும் நாங்கள் வந்து பலமுறை புகார் கொடுத்துட்டோம்.
இல்ல
ஆனால் அதற்கு பிறகு உயர்நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு போடுது. உயர்நீதிமன்றத்தில் வந்துட்டு மாநாடு நடத்துவதற்கு அனுமதி கேட்டு இந்து முன்னணி சார்பில் வந்து போடப்பட்ட அந்த வழக்கில் நீதியரசர் புகழேந்தி அவர்கள் தெளிவாக சொல்றாரு, அந்த மாநாடு வந்துட்டு ஆன்மீக சொல்லாடல்களும் சொற்பொழிவுகளும் மட்டுமே இருக்கணும், முருகருடைய அவருடைய புகழை பாடுகின்ற விதமாக இருக்கணும், அதை விடுத்து எந்த அரசியலும் பேசக்கூடாது, அரசியல் மக்களுக்கு வந்து அரசியல் நடவடிக்கை எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவிட்ட பிறகும் கூட அங்கே வந்திருந்த அத்தனை தலைவர்களும், குறிப்பாக இந்த இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்த இந்து முன்னணியுடைய காடேஸ்வரா சுப்பிரமணியில இருந்து அந்த மாநாட்டிலே சிறப்பு விருந்தினராக பங்கெடுத்துக்கிட்ட ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண், தமிழ்நாட்டினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை, இப்போ இருக்கக்கூடிய தலைவர் nainar nagendran, ஹெச் ராஜா போன்ற எல்லோருமே வெளிப்படையாக அரசியலை பேசி, குறிப்பாக அண்ணா பெரியாருக்கு எதிரான தீர்மானத்தை நிறைவேற்றி தீர்மானம் வாசிக்கிறாங்க. இப்போ ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், வீரமணி, தலைவர் எழுச்சி தமிழர் உள்ளிட்ட அத்தனை தலைவர்கள் மீதும் வெளிப்படையாக வன்மத்தை கற்பித்து தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அப்போ இந்த தீர்மானம் நிறைவேற்றும் போதே இதுல வந்து அரசியல் கலப்பு இருக்கு அப்படின்றது வெளிப்படையாக தெரியுது. உயர்நீதிமன்ற உத்தரவை பகிரங்கமாக மீறி இருக்கிறார்கள். இந்த நாடு அரசியலமைப்பு சட்டம் நட படி வந்துட்டு சட்டத்தின் ஆட்சி தான் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அரசியலமைப்பு சட்டம் தாங்கி நிற்கக்கூடிய அடிப்படை கூறுகளில் மிக முக்கியமான ஒரு கூறு மதச்சார்பின்மை, செக்குலரிசம். அந்த மதச்சார்பின்மைக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய ரீதியாக வெளிப்படையாக இதை இந்து நாடாக அறிவிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு செயல்படுகின்ற இந்த மத வெறியர்கள் மீது, மதவாத கும்பல் மீது சட்டத்தின் ஆட்சிப்படி இவர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுத்து இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே நாங்கள் இந்த மாநாட்டுக்கு முன்பாகவே மத மத நல்லிணக்க கூட்டமைப்பின் சார்பில் காவல் கண்காணிப்பாளரிடம் ஏற்கனவே ஹெச் ராஜா வந்து சமூக வலைதளத்தில் உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி வந்துட்டு அவர் அழைப்பு விடுத்தார். சிறுபான்மை இஸ்லாமியர்கள் கந்தர் மலையை அபகரித்துக் கொண்டார்கள் என்ற குற்றம் சாட்டி அந்த மாநாட்டுக்கு அழைப்பு விடுத்த போது அவர் மீது புகார் கொடுத்தோம். நாங்கள் அப்போதே சொன்னோம், அங்கே வரக்கூடிய நபர்களுடைய பேச்சுக்களை ஆய்வு செய்து அதற்கு தனியாக குழு போட்டு அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னோம். இன்று வரை அதற்கான நடவடிக்கை இல்லை. அதனால் நாங்கள் இன்றைக்கு மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் கொடுத்திருக்கின்றோம். அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகிறோம். அவர்கள் எடுக்க தவறினார்கள் என்றால் நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.